ஜி.கே.மணி என்கின்ற ஒரு நபர் இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து இந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ, யார் யாரெல்லாம் தியாகம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் ஒழித்துவிட்டு
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இவருடைய வெற்றியை யாரும் தடுத்து விட முடியாது. ஆனால் அந்த ஜி.கே.மணியுடைய தலைமையில ஒரு சதி கூட்டம் தான் திட்டமிட்டு தோற்பதற்கு உண்டான வேலையை செய்தது. உளவுத்துறை எனக்கு சொல்லிடுச்சு, ஆகவே அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னா அது உண்மையில்ல, அவர் தோத்து விடுவார் என்று உளவுத்துறை இவர்கிட்ட சொன்னதை வச்சுக்கிட்டு பெண்டாகரத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு சால்வு போடுறாருன்னா அதனுடைய அர்த்தம் என்ன?
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையேயான அதிகார மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் சௌமியா அன்புமணியின் தோல்விக்கு ஜி.கே. மணிதான் காரணம் என்று பாமக முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் பேசியிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. தருமபுரி மாவட்டம் கடத்தூரில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழா ஒன்றில் Sowmiya Anbumani கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாமக முன்னாள் எம்எல்ஏ velusamy ஜி.கே. மணியின் தலைமையிலான கூட்டம்தான் சௌமியா அன்புமணியை தோற்கடித்தது என்று கூறினார். அதேபோல் இடஒதுக்கீடு போராட்டங்களில் கலந்து கொண்டு என்றைக்காவது ஒரு நாள் ஜி.கே. மணி ஜெயிலுக்கு போனதுண்டா, ஐயாவுடன் இருந்த எங்களை போன்றோரையெல்லாம் அவரை விட்டு பிரித்தது ஜி.கே. மணிதான் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் என்பது இன்றைக்கும் நாங்கள் ஒற்றுமையோடு மருத்துவர் சின்னையாவினுடைய வழியிலே நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் எப்பொழுதும் இந்த சமுதாயத்திற்கும் இயக்கத்திற்கும் கொள்கைக்கும் மருத்துவர் ஐயாவின் வழியிலே நாங்கள் உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டம் என்னவென்று சொன்னால், இந்த மாவட்டத்திலே ஜி.கே.மணி என்கின்ற ஒரு நபர் இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து இந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ, யார் யாரெல்லாம் தியாகம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் ஒழித்துவிட்டு இன்றைக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இவர் போட்டியிடுகிறார். நான் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த எழுச்சியை கிராமம் தோறும் பெண்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியிலே அவ்வளவு பேர் ஒரு எழுச்சியை நம்மளால் பார்க்க முடிந்தது. இவருடைய வெற்றியை யாரும் தடுத்து விட முடியாது. ஆனால் அந்த சதி திட்டத்தை நான் ஏற்கனவே தருமபுரி நடந்த கூட்டத்தில் பொதுக்குழுவில நான் சொன்னேன். அந்த ஜி.கே.மணியுடைய தலைமையில ஒரு சதி கூட்டம் தான் திட்டமிட்டு தோற்பதற்கு உண்டான வேலையை செய்தது. நான் கேட்கிறேன், கவுண்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி 15 தினங்களுக்கு முன்னாடியே உளவுத்துறை எனக்கு சொல்லிடுச்சு, ஆகவே அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னா அது உண்மையில்ல, அவர் தோத்து விடுவார் என்று உளவுத்துறை இவர்கிட்ட சொன்னதை வச்சுக்கிட்டு பெண்டாகரத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு சால்வு போடுறாருன்னா அதனுடைய அர்த்தம் என்ன?
அர்த்தம் என்ன நான் கேட்கிறேன்? அந்த உளவுத்துறை யாருக்கிட்ட இருக்குது? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிட்ட இருக்குது. அப்ப உனக்கும் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு? மருத்துவர் ஐயாவை அவருக்கு வேற வேலை கிடையாது, காலையில எழுந்திரிச்சா ஒரு அறிக்கை கொடுப்பாரு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவமானப்படுத்திய மு.க. ஸ்டாலினை நாம் எல்லோரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுமா இல்லையா கண்டிச்சு? ஆனா இவருடைய சொந்த குடும்பத்துக்கு மு.க. ஸ்டாலின் அவங்க மகன் தனி விமானத்துல வராங்கன்றனால எந்த அளவுக்கு இந்த கட்சியையும் இந்த இயக்கத்தையும் நீ காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாய், நல்லா நினைத்து பாருங்கள். பல விஷயத்தை என்னால பேச முடியும். நான் இங்க மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டுல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இந்த கட்சியை விட்டு எத்தனை பேர் வெளியே போனாங்களா அத்தனைக்கும் ஜி.கே.மணி தான் காரணம். 30 ஆண்டு காலமா, 30 ஆண்டு காலமா இந்த கட்சிக்கு செய்தது அத்தனையும் துரோகம், துரோகம், துரோகமே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.